வணக்கம் and welcome to Claryfiction. Mars பயண கதை. அனைத்து மனிதர்களும் ஏகப்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சிகளை அடைந்து அடுத்த உலகங்களை ஆய்வு செய்ய ஆர்வமாக இருந்த நேரம் இரண்டாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு. மனிதன் மார்ஸ் கிரகத்தில் தனது வாழ்வின் பாதையை தேட ஆரம்பித்தார். அந்தச் சூழலில் தமிழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி அரவிந்த் தனது தனிப்பட்ட குழுவுடன் மார்ஸ் பயணத்தை திட்டமிடுகிறார். அரவிந்த் மற்றும் அவரது குழு அக்னி செவன் என்ற ராக்கெட்டில் பயணிக்கிறார்கள். இந்த பயணம் வெறும் ஆராய்ச்சிக்காக மட்டுமல்ல, மனித இனத்தின் அடுத்த வாசஸ்தலமாக மார்ஸை மாற்றும் கனவிற்காகவும். பத்து மாதங்களின் பயணத்துக்குப் பிறகு அவர்கள் மார்ஸ் கிரகத்தின் தாங்கலான பகுதி ஒன்றில் இறங்குகின்றனர். அவங்க இறங்கியவுடன் ஒரு புதையுணர்வை அனுபவிக்கிறார்கள். மார்ஸின் அடியில் தண்ணீர் கிடைத்ததோடு உயிரினங்களின் அடையாளங்களையும் கண்டுபிடிக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் மார்ஸின் பழைய காலத்தில் உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்புகின்றனர். அவர்களின் முக்கிய குறிக்கோளான பயணம் எளிதாக அமைவதில்லை. மார்ஸின் கடுமையான சூழலால் சுவாச வலிகள், வானொலி பழுதுகள் ஆகியவை அவர்களது வாழ்க்கையை சிரமமாக்குகின்றன. ஆனால் அரவிந்தின் புத்தி கூர்மை மற்றும் குழுவின் ஒற்றுமை இந்த சவால்களை சமாளிக்க உதவுகிறது. கடைசியில் அவர்கள் சேகரித்த தரவுகள் மற்றும் ஆராய்ச்சிகளை பூமிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். மனிதன் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களும் மற்ற கிரகங்களில் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை நிலைநாட்டி அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்புகிறார்கள். இந்த கதை மனிதனின் ஆராய்ச்சி திறனையும் முன்னேறும் ஆர்வத்தையும் போற்றும் ஒரு உதாரணமாக திகழ்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Claryfiction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.